ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் கிராக் இருக்கா, தண்ணி லீக் வருதா, இல்லை தண்ணி எப்படி சொல் ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரைமர் இருக்குங்க. அந்த ப்ரைமர் வந்து பெயிண்ட் கடையில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த ப்ரைமரை வாங்கி ஃபுல்லாக அடிச்சிடணும். 2 கோட் அடித்ததுக்கப்புறம், அதுவும் வாட்டர் லீக்கேஜ் ப்ரைமர்னு ஒன்று இருக்கும், அதை வாங்கி ஃபுல்லாக அடிச்சிடணும். அடித்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே டெரா கோட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா டேம் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. டேம் ப்ரூஃப் நார்மலாகவே வெள்ளை கலரில் தான் வரும், சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு வேணுங்கிற கலர் சொன்னீங்கன்னா அந்த பெயிண்ட் ஷாப் நல்ல ஷாப்பாக இருந்துச்சுன்னா வேணுங்கிற கலரை மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை இந்த மாதிரி <clears throat> 2 code அடிச்சிட்டிங்க அப்படின்னா <clears throat> பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு லீக்கேஜே வராது. இது ஒரு லப்பர் கோட்டிங் மாதிரி இருக்கும். வச்சு இந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு அப்படியே நல்லா காய விட்டுறணும், போகக்கூடாது. ஃபஸ்ட் நாள் ஒட்டும், செகண்ட் நாள் ஒட்டாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான இந்த மாதிரி லுக்காக மாறிடும். தண்ணி வந்துச்சுனாலுமே மேலால் அப்படியே நிற்கும், அழகாக கூட்டிக்கலாம். உறிஞ்சு போகாத அளவுக்கு ஒரு சீமார், நைஸான சீமார் வச்சு தான் கூட்டணும். பிடிச்சிருந்தா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். YouTube channel subscribe.